இன்றைக்கி நம்ம தோஹா டே ட்ரிப் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். பியூட்டிஃபுல்லான சில பிளேசஸ், பீச்சஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். போகலாமா? சரி, நம்ம இப்போ தோஹா சிட்டியை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறோம். அது போகிற வழியிலேயே தோஹாவுடைய வரலாற்றையும் நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? தோஹா வந்து கத்தாரோட தலைநகரம். இது முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு சிறிய மீன்பிடி கிராமத்துலேருந்து உலகின் நவீன மற்றும் வசதிமிக்க நகரங்களில் ஒன்றாக வளர்ந்து வியக்கத்தக்க வரலாற்றை கொண்டது. தோஹா என்ற பெயர் வந்து அரபு வார்த்தையான அட் தப்ஹா அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து தான் தோஹாங்கிற பேர் வந்திருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வட்டமான விரிகுடா, அதாவது அட் தாப் தாப்கா அப்படின்னா வட்டமான விரிகுடா அப்படின்னு அர்த்தம். இந்த தோஹாவுடைய சிட்டி பக்கத்து பார்த்திங்கன்னா அந்த கடல் வந்து அப்படி வ வளைஞ்சு வட்டமாக இருக்கும், அதனால அந்த பேர் வந்திருக்குது. இந்த தோஹாவுடைய தோற்றம் பார்த்திங்கன்னா வரலாற்றுப்படி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதுகளில் அல்ஃபிடா என்ற பெயரில் ஒரு சிறிய குடியிருப்பாக தொடங்கியதான் இந்த தோஹா பகுதி இப்போ இருக்கிறது. ஆரம்பத்தில் இப்பகுதி மக்கள் மீன் பிடிப்பதல் மற்றும் முத்து குளித்தல் இது இதை தான் முக்கியமான தொழிலாக இதை பார்த்துருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தஞ்சில் அல் தானி குடும்பத்தினர் தோஹாவில் தங்கள் ஆட்சியை நிறுவினர். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா இக்குடும்பத்தினர் தான் கத்தாரை ஆண்டு வருகிறார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழில் பஹ்ரைன் மற்றும் அபுதாபி படைகளுடன் ஏற்பட்ட போரினால் தோஹா நகரம் பெரும் சேதத்தை சந்தித்தது. அதுக்கு பின்னால் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டில் பிரிட்டனுடன் ஏற்பட்ட அமைதி ஒப்பந்தம் கத்தாரை ஒரு தனித்துவமான நாடாக அங்கீகரிக்க அந்த ஒப்பந்தம் உதவியது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு வரை தோஹா உத்மானிய பேரரசின் கட்டுப்பாட்டில் இருந்ததுங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் நடந்த அல் வாஜ்பா போரில் வந்து கத்தார் வந்து வெற்றி பெறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வந்து கத்தார் பிரிட்டிஷ் பாதுகாப்புக்கு உட்பட்ட நாடாக மாறியது. அப்போது தான் வந்து தோஹா அப்படிங்கிறது ஒரு அதிகாரப்பூர்வமான தலைநகரமாக அங்கீகரிக்கப்பட்டு இன்றைக்கி வரைக்கும் தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பார்த்திங்கன்னா செயற்கை முத்துகள் வருகையாலும் உலக பொருளாதார மந்த நிலையாலும் முத்து தொழில் வந்து நலிவடைந்தது. இதனால் அங்கே மக்கள் வந்து பெரும் வறுமைக்கு ஆளாகினர். அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் கத்தாரில் எண்ணெய் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. அதுதான் வந்து கத்தாருடைய ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டாகவே அமைஞ்சது வளர்ச்சிக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து எண்ணெய் ஏற்றுமதி மூலம் கிடைத்த வருமானம் தோஹாவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணியது. செப்டம்பர் மாதம் மூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் வருடம் வந்து பிரிட்டானியா வந்து கத்தாருக்கு சுதந்திரம் கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு சுதந்திர நாடாக மாறுது இந்த கத்தார். சில காட்சியில் பார்த்துட்டு வாங்க. இந்த காணொலியின் பின்பதில் மீ மீது கதையை சொல்கிறேன் நான். வெஸ்ட் பே பீச் தோஹாவில் உள்ள முக்கியமான பீச்சில் பார்க்க வேண்டிய பீச் இது ஒன்று. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இங்கேருந்து வாங்க வியூ எப்படி இருக்குன்னு. ஐயோ, இப்படியே தான் பார்க்கணும் போலுக்குங்க, கழுத்து வலிச்சிரும். ஓகே, வாங்க உள்ளே போகலாம். இந்த பீச்சை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்னா தயவு செஞ்சு நீங்கள் மறக்காமல் ஸ்விம்மிங் சூட் எடுத்துகிட்டு போகணும். நார்மல் ட்ரெஸ்ஸில் போனால் இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுமாதிரி ஃபோன்ஸ் எதுவுமே அலோடு கிடையாது. ஸோ நாங்கள் தெரியாமல் போய் திரும்பி வந்துட்டோம். கல் நம்ம கல்லோட வெள்ளை வெள்ளையாக பாலைவன கல்லுங்க தான். டாட்டா.
மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த இடமே மீன் பிடிக்கிறதுக்காக கட்டப்பட்ட இடமே தான் இருக்குது. பக்கம் நல்லா அமைப்பாக இருக்குது. இங்கேருந்து நம்ம சிட்டியை பார்ப்போம். ம் கிட்டத்தட்ட துபாயும் நமக்கு இப்படி தான் இருந்தது. துபாய் சிட்டிஸ் பார்த்தா தெரிஞ்சுங்க உங்களுக்கு. ஓகேயா, ரெடியா? நம்ம இப்போ கத்தார் சீரிஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். பின்னாடி தெரியுது பாருங்க, வான் உயர்ந்த கட்டிடங்கள். ஒரு பாலைவனத்தை வந்து சொர்க்க பூமியுமே மாற்றி வச்சுருக்கிறாங்க. சான்ஸே இல்லை. அவ்வளோ நாட்டு மேலே, அந்த இடத்து மேலே ஒரு அதீத பாசமும் காதலும் இருந்தால் மட்டும்தான் ஒரு நாடு இப்படி வளர்ச்சி அடையும். அது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு கத்தார். வாங்க, இன்னும் நிறைய பார்க்கலாம், போகலாமா? அங்கே பார்க்குறது எல்லாமே வந்து ரெசிடென்சியல் ஏரியா தோஹாவுடையது. தோஹாவில் உள்ள முக்கியமான ரெசிடென்சியல் ஏரியா ஃபுல்லாக அங்கே சேர்ந்து ஓல்டு தோஹான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே அங்கே நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. ஓல்டு தோஹாவில் மேக்ஸிமம் ஹோட்டல்ஸ் எல்லாமே அங்கே தான் ஆக்குபை பண்ணிக்கிறாங்க. அழகாக நீட்டாக பிரிச்சுக்கிறாங்க அங்கே. இது ஃபுல்லாக நியூ தோஹா, ஃபுல்லாக officials buildings, banking, officials, I T companies, இந்த மாதிரியான அஃபிஷியல்ஸ் பில்டிங்ஸ் எல்லாமே வந்து நியூ தோஹாவில் வச்சுருக்கிறாங்க. இங்கேயும் சில ஹோட்டல்ஸ் இருக்குது, பட் மேக்ஸிமம் ஆஃப் ஹோட்டல்ஸ் எல்லாமே அங்கே தான் இருக்குது. ரெசிடென்சியல்ஸ் எல்லாமே அங்கே தான் இருக்குது. ஸோ அழகாக வந்து அப்படியே டிவைட் பண்ணிட்டாங்க. ஸோ அஃபிஷியல்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், ரெசிடென்சியல்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் அப்படிங்கும்போது சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ தோஹா சிட்டி சென்டரில் உள்ள ஷாப்பிங் மால் போயிட்டு இருக்கிறோம். எல்லாமே விண்டோ ஷாப்பிங் தான். இது ம்
இது நம்ம ஊர்ல.
West Bay hotel residence Doha. ஹோட்டலும் இருக்குது, ரெசிடென்ஸ் இருக்குது. இப்போட சென்னையில் இந்த கான்செப்டில் தாஜ் ஒன்று கொண்டு வராங்க, ஹோட்டல் வித் ரெசிடென்ஸ். அங்கே உள்ள வசிக்கிற மக்களுக்கு வந்து ஹோட்டலில் கிடைக்கிற அத்தனை சர்வீசஸ் கிடைக்கும், ப்ளஸ் ஹோட்டலும் தனியாக இருக்கும். எனக்கு நிஜமாகவே இந்த வீதிகள் நடக்கும் பொழுது யூஎஸில் இருந்த ஞாபகம் தான் வருது. அமெரிக்காவில் தான் இந்த மாதிரியான பில்டிங்ஸ் நிறைய பார்க்கலாம். இங்கிலாந்தில் நான் பல தடவை சொல்லியிருப்பேன், பெருசாக கிடையாது. பெரிய சிட்டிஸ்லேயே மிஞ்சி மிஞ்சி போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பில்டிங்ஸ் இருக்கும், அவ்வளோதான். அங்கங்கே லண்டன், மான்செஸ்டர் இது போன்ற பெரிய நகரங்கள்லேயே அவ்வளோதான் பார்க்க முடியும். ஆனால் இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக முழுக்க முழுக்க அதுதான். இங்கே திரும்பினாலும் ஓ தால்ச்சினி இந்தியன் குசைன் பா, ஆஹா செமையாக இருக்குது.
சரிங்களா? இது ஃபுல்லாகவே நைட் நேரத்தில் பக்காவாக இருக்கும். இரவு நேரங்களில் ஒரு வாக் போனோம்னு வச்சுக்கோங்களேன், செம ஃபீலாக இருக்கும் இங்கெல்லாம். முடிஞ்சால் பார்ப்போம், எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுமான்னு. கத்தார் பஸ்ஸஸ்
இல்ல கீழ
ம்
அந்த பக்கம்.
இங்கே தான் வருவான்.
உண்மையா?
ஏன்னா யாரும் வரல, நம்ம போயிடலாம். ஏன்னா இவங்க போயிருக்காங்க இல்லையா? வா போயிடலாமா? ஆ ஓகே, ஒரு மேஜிக் பார்க்க ரெடியா? Five four three two one. Oh my God, இங்கே வாங்க, லைட்ஸாக இருக்குதா? நைட் நேரத்தில் போட்டுருவாங்க. ஸோ அப்படியே மின்னும் ஜிகு ஜிகு ஜிகுன்னு கலர் கலராக. இதான் மாலு. ஸோ இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். போயிடலாமா? ஃபுட்பால்
தெரியும், அதான் எடுத்தேன். வரவங்க.
மினிஸ்ட்ரி ஆஃப் முனிசிபாலிட்டி இங்கே உள்ள. ஓ சூப்பராக இருக்குங்க. சிட்டி சென்டர் மால் இது. பட் இதோட பெரிய மால் ஒன்று இருக்குது.
பூ பாரு, சின்ன மால் தான் இது. இவ்வளோ தான் இந்த மாலோட அமைப்பு. அப்படி சுற்றி அப்படியே போக வேண்டியதான். Carrot juice. இந்த மாலில் உள்ள பெரிய பிரம்மாண்டமே இந்த சூப்பர் மார்க்கெட் தாங்க. இவன் பார்த்து மிரண்டுட்டேன், இது கடையா இல்லை கடலா அப்படின்னு. நம்ம சரவணா ஸ்டோர் சொல்லுவாங்களா, கடை இல்லை கடல் அப்படின்ட்டு, அதை விட பத்து மடங்கு பெருசாக இருந்தது. அதையும் தாண்டி அவங்க அங்கே உள்ள வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா குமிச்சு வச்சுருந்தாங்க, குமிச்சு. கொஞ்சம் அமைதியாக அப்படியே பாருங்களேன், மிரண்டுருவீங்க. தோஹா போகிறவங்க டெஃபினெட்லி இந்த சூப்பர் மார்க்கெட் விசிட் பண்ணுங்கள். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்ல குவாலிட்டியில் எல்லா ப்ராடக்ட்டுமே கிடைக்கிது. எஸ்பெஷலி நிறைய டேட்ஸ் அண்ட் நட்ஸஸ் எல்லாமே வந்து ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்களேன். Variety variety of dates, variety variety of nuts and spices அதெல்லாம் வச்சுருக்கிறாங்க, குமிச்சு போட்டு வச்சுருக்கிறாங்க. பிரமிப்பாக இருந்தது. இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். இந்த காணொலி நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போதே நம்ம ஃபஸ்ட்டு எபிசோட் சொல்லியிருந்தோம், தோஹாவில் எப்படி ஃப்ரீயாக ஸ்டே பண்ணுறது அப்படிங்கிறத. அதையும் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் நீங்கள் வந்து யூரோப்பில் இல்லை யூஎஸில் இல்லை லைக் you know Canada அங்கேருந்து நீங்கள் இந்தியாவுக்கு வாரீங்க அப்படின்னா, நீங்கள் கத்தார் ஏர்லைன்ஸில் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும்பொழுது அது ஆப்ஷன் கொடுப்பாங்க, ஸ்டாப் ஓவர் அப்படின்ட்டு. அந்த ஸ்டாப் ஓவரில் போயிட்டு நீங்கள் ஒரு three nights or four nights நீங்கள் ஸ்டே பண்ணிவிட்டு five days four nights five days அந்த மாதிரி மேக்ஸிமம் ஃபோர் நைட்ஸ் ஸ்டே பண்ணலாம், ஒன் நைட் டூ நைட் இந்த மாதிரி. ஸோ இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் டிக்கெட் வந்து உதாரணத்துக்கு லண்டனா லண்டன் டு கத்தார் அங்கே வந்து இறங்கி வைங்க. நீங்கள் அங்கே உங்கள் லக்கேஜ்லாம் செக் அவுட் பண்ணி எடுத்துகிட்டு அவங்க ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு ஹோட்டல் சொல்கிறாங்க. அதில் நீங்கள் எந்த உங்களுக்கு ஹோட்டல் பிடிச்சிருக்கோ நீங்கள் ஆப்ஷன் பண்ணி நீங்கள் ஹோட்டல் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க ஃபஸ்ட் எபிசோடில், பார்க்காம பாருங்கள். மேசிவான ஹோட்டல் ரூம்ஸு ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த ஹோட்டல் நீங்கள் ஸ்டே பண்ணிவிட்டு நீங்கள் தோஹா ஃபுல்லாகவே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். எகைன் நீங்கள் அந்த ஃபோர் டேஸ் இல்லை ஃபைவ் டேஸ்க்கு அப்புறமா நீங்கள் எங்கே தோகா தோகாவில் வந்து எங்கே நீங்கள் எங்கே போகணுமோ நீங்கள் இந்தியாவில் அந்த இடத்துக்கு நீங்கள் போகலாம். Not only India, Sri Lanka, இந்த மாதிரி எங்கேனாலும் கனெக்டிங் வந்து நீங்கள் இது மூலம் பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையாக உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ரூம் தராங்க. அதை யூஸ்லெஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் <clears throat> நீங்கள் வந்து ஒரு பிரிட்டிஷ் சிட்டிசன் இல்லைன்னா யூஎஸ் சிட்டிசன் இல்லை கனடியன் சிட்டிசன் அப்படின்னா உங்களுக்கு உள்ளே வரதுக்கு விசா தேவையில்லை. நீங்கள் இந்தியன் சிட்டிசனாக இருந்தீங்கன்னா நீங்கள் விசா நீங்கள் எடுக்கணும். அதுக்கான காஸ்ட்டை நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
இது விலையெல்லாம் யூகேவோட பயங்கர அதிகமாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து அங்கே வெறும் செவன் பவுண்ட்ஸ் தான். அங்குள்ள காஸ்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் தான் வரணும், ஃபார்ட்டி ஒன் போட்டுக்கிறாங்க. ஸோ பயங்கர ப்ரைஸஸ். இதெல்லாம் வந்து எயிட்டி சிக்ஸ் இது போட்டுக்கிறாங்க, ரொம்ப அதிகம்.
செலிப்ரேஷன் எல்லாம் மாதிரி இருக்கு.
ம் ஸோ சாக்லேட்ஸ் வந்து யூகே தான் பெஸ்ட்டு. யூகேருந்து வர்றவங்க யாரும் இங்கேருந்து வாங்காதீங்க, அங்கேயே வாங்கிட்டு வந்துடுங்க.
அது கீழே இருக்கணும், நல்லா இருக்கு.
நம்ம இப்போ மால் ட்ரிப் முடிச்சுட்டு ஊபருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
மீதி வரலாறு கேட்போமா? கத்தாரை வந்து உலக அளவில் எல்லாமே திரும்பி பார்க்க வச்ச விஷயம் என்ன தெரியுமாங்க? ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த ஆசிய விளையாட்டுப் போட்டிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த உலக கால்பந்து போட்டியும் தான் வந்து கத்தாரை உலக அளவு திரும்பி பார்க்க வச்சது. அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு கட்டிடங்களும் இவ்வளவு அழகான விஷயங்களும் அப்போ தான் அவங்க பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன்னா நிறைய வெளிநாட்டு வீரர்கள் உள்ள வரதுனால. இன்றைய தோஹா பார்த்தீங்கன்னா நவீன வானளாவிய கட்டிடங்கள், இஸ்லாமிய கலை அருங்காட்சியகங்கள், அதாவது மியூசியம் ஆஃப் இஸ்லாமிக் ஆர்ட் மற்றும் எஜுகேஷன் சிட்டி அப்படிங்கிறாங்க. நீங்கள் கத்தார் வரணும் அப்படின்னா பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த நான்கு மாதங்கள் ரொம்ப அழகாக அழகாக இருக்கும், ரம்மியமாக இருக்கும். சம்மர் ஆகிய மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மாதங்கள்லாம் பயங்கர வெயிலாக இருக்கும். அவாய்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தோஹா பற்றி நிறைய விஷயம் அடுத்த காணொலியில் இருக்குது. பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குனு லைக் கொடுங்க, ரொம்ப பிடிச்சினா பட்டுன்னு ஷேர் பண்ணிக்கோங்க.